முக்தி அல்லது மோக்ஷம் என்றால் என்ன? அதாவது இந்த இரண்டு வார்த்தைகளும் ஒன்றுதான், முழுக்க முழுக்க ஒரே பொருளை உடைய இரண்டு சமமான வார்த்தைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இதுக்கு tamil பொருள் என்னன்னு முதல்ல புரிஞ்சுப்போம். விடுதலை அப்படின்னா சிக்கல் இன்மை, அதாவது சிக்கல்களிலிருந்து விடுதலை அடைந்த நிலை, அதுக்கு பேரு முக்தி அல்லது மோக்ஷம். அப்படின்னா என்ன பார்ப்போம். அதாவது நமக்கு நான்கு விதமான பருவங்கள் வருகின்றன. ஒன்று மாணவ பருவம், இரண்டாவது இல்லற பருவம், மூன்றாவது வனவாச பருவம், நான்காவது சந்நியாச பருவம். இந்த பருவங்கள் பொதுவாக வயதின் அடிப்படையில் சொல்லப்பட்டன. அதாவது இந்தந்த வயதுல நீ என்ன பண்ணு அப்படின்னு சொல்வதற்காக சொல்லப்படவில்லை. அந்தந்த வயதில் குணமாற்றங்களும் விருப்ப மாற்றங்களும் நடக்கின்றன. அப்போ அதற்கு ஏற்றவாறு ஒருவன் தானாகவே மாறுகிறான். அப்போ அதற்கு ஏற்றவாறு நம்முடைய நூல்கள் வழிகாட்டுகின்றன வாழ்க்கையை எப்படி வைத்துக் கொள்வது என்று. அப்படி நான்கு பருவங்களிலும் வேறு வேறு இச்சைகள் ஏற்படுகின்றன, வேறு வேறு வாழ்வியலுக்குள் ஒருவன் நுழைகிறான். அப்ப என்ன ஆகுது, அங்கு நுழைந்த பிறகு அங்கு விதவிதமான பிரச்சனைகள் வருகின்றன. அப்ப நான்கு பருவங்களிலும் நான்கு வேறு வேறு விதமான பிரச்சனைகள் அல்லது சிக்கல்கள் வருகின்றன. அங்கே சுலபமாக ஒருவன் சிக்கிக் கொண்டு முழிக்கிறான். அந்த சிக்கல்களை எப்படி கையாள்வது, எப்படி வெளிவருவது என்று சொல்லப்பட்டுள்ளது நம்முடைய நூல்களில். அதை கற்றுக்கொண்டால் நாம் அந்த சிக்கல்களிலிருந்து வெளிவர முடியும். அப்படி சிக்கல்களிலிருந்து வெளிவந்த நிலை இருக்கிறதே, அதற்கு பெயர்தான் விடுதலை அடைந்த நிலை அல்லது முக்தி அடைந்த நிலை அல்லது மோட்சம் அடைந்த நிலை. அப்போ இந்த மோட்சம் என்பது ஒவ்வொரு பருவத்திற்கும் அவசியமானது. அங்கே மோட்சம் இல்லாமல் நாம் வாழ்ந்தால் அங்கே வாழ்ந்ததே வீண். வீண் மட்டுமல்ல, சிரமமும் சிக்கலும் தொந்தரவும் கூட, வருத்தமும் கூட. சுருக்கமா சொன்னா அந்த வாழ்க்கையே பைத்தியக்காரத்தனம். அதில் அப்படி சிக்கியவன் தான் கேட்கிறான், நான் ஏன் பிறந்தேன், நான் செவனேன்னு பிறக்காமையே இருந்திருக்கலாமே, என்னையே எங்க அம்மா அப்பா பெத்தாங்க என்று. அப்பா நீ இவ்வளவு தூரம் ஆராய்ச்சி பண்றதுக்கு, கேள்வி கேட்கறதுக்கு, அழறதுக்கு ஆகிற நேரம் கூட ஆகாது. பதிலை கற்றுக்கொள்ள. அதை கற்றுக்கொண்டால் உனக்கு மோட்சம் கிடைத்துவிடும். நீ எதை பாரமாக குறையாக சொன்னாயோ அதுவே உனக்கு பரிசாக மாறிவிடும். இந்த உலகத்தை நீ சுகமாக அனுபவிப்பாய். அதனால் அந்தந்த பருவத்திற்கு உரிய மோட்சம் என்பது அவசியம் என்று வேதம் சொல்கிறது. அப்படி வாழும் பொழுதே மோட்சத்தை அடைந்தவனாக வாழ வேண்டும் என்று சொல்கிறது. அப்படி மோட்சத்தை அடைந்தவனாக வாழும் நிலை இருக்கே, அதுக்கு பேர் தான் முக்தி அல்லது ஜீவன் முக்தி என்றால் வாழும் பொழுதே விடுதலை பெற்ற நிலை. அதே போல இந்த வேதம் இன்னொரு விஷயத்தையும் பேசுகிறது. நீ மீண்டும் பிறப்பாய் மரணத்திற்கு பிறகு, அப்பொழுது எங்கே பிறப்பாய் என்று தெரியாது. இந்த முக்தியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நாட்டில் வீட்டில் பிறப்பாயா அல்லது இதை பற்றி அறியாமை உள்ள கூட்டத்தில் பிறப்பாயான்னு தெரியாது. அறியாமை உள்ள கூட்டத்தில் பிறந்து விட்டாய் என்றால் அந்த வாழ்க்கையே பைத்தியக்காரத்தனமாக போய்விடும், வருத்தத்தில் போய்விடும். அதனால் தான் நீ அழுகிறாய். அப்படி மீண்டும் பிறக்காமல் இருக்கவும் வழி இருக்கிறது. அதை இப்படி இப்படி நீ பயிற்சி செய்து அடைந்து கொள் என்று சொல்லித் தருகிறது. அப்படி பயிற்சி செய்தால் அதை அடையலாம். அதாவது எந்த கடவுளிடமிருந்து நாம் பிரிந்து வந்தோமோ அந்த கடவுளையே மீண்டும் அடைந்து விட்டு மீண்டும் பிறவாத நிலையை அடைந்து கொள்ள முடியும்.
அப்படி செல்லும் வழிமுறைக்கு பெயர் சத்யோ முக்தி என்று பெயர். ஆக முக்திகள் இரண்டு. ஒன்று, மீண்டும் பிறவாத நிலையை அடைவது சத்யோ முக்தி. இந்த பிறப்பில் சிரமங்களால் தீண்டப்படாமல் சுகமாக வாழும் நிலை இருக்கிறது, அதற்கு பெயர் ஜீவன் முக்தி என்று பெயர். நம்முடைய முன்னோர்கள் மிக சிறப்பாக ஆழமாக வாழ்க்கையை ஆராய்ச்சி நூல்களை எழுதி வைத்துவிட்டு நமக்கு சிறந்த வாழ்வியலை பண்பாட்டையும் கொடுத்து சென்றுள்ளார்கள். அவைகள் மிகுந்த அறிவுபூர்வமானவைகள். அவைகளை பற்றி தெரிந்து கொள்வோம். அத்தனையும் தெரிந்து கொள்ளும் அளவிற்கு நமக்கு நன்மையே. வாழ்க பாரதம், வாழ்க பாரதி, வாழ்க பாரத பண்பாடு.